karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் மீது நோயாளிகளின் உறவினர்கள் தாக்கும் சம்பவம் தொடர்ந்து நடைபெறுவதாகவும், சம்பந்தப்பட்டவர்கள் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூரை அடுத்த காந்தி கிராமத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இதில் கிறிஸ்டல் என்கின்ற தனியார் நிறுவனத்தின் மூலம் துப்புரவு பணிகள், செக்யூரிட்டி பணிகளுக்கு ஆண்கள், பெண்கள் என இருநூற்றி அறுபத்தி எட்டு பேர் வேலை பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மரவாபாளையத்தைச் சார்ந்த ஜெயலட்சுமி என்ற பெண் காவலர் பிரசவ வார்டில் வேலை பார்த்து வந்துள்ளார். பிரசவ வார்டில் பிரசவத்திற்காக பவித்ரா என்கிற பெண் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பார்க்க பவித்ராவின் கணவர் நவீன் என்பவர் பிரசவ வார்டிற்குள் வந்துள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர் ஜெயலட்சுமி ஆண்கள் பிரசவ வார்டிற்குள் அனுமதி இல்லை என கூறி மறுத்துள்ளார். அப்போது அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நவீன் அவரை தாக்கியுள்ளார். இதனால் தாக்குதலுக்கு உள்ளான ஜெயலட்சுமி சிகிச்சைக்காக அங்கே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் திங்கட்கிழமை காலையில் பணிக்கு வந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் சக பணியாளர் ஜெயலட்சுமியை தாக்கியவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதுபோன்று பல சம்பவங்கள் நடந்தும் புகார் அளிக்கப்பட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கூறி சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். அவர்களிடம் மருத்துவமனை நிர்வாகம், பசுபதிபாளையம் போலீசார், கிறிஸ்டல் பொறுப்பாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துப்புரவு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் பாதிக்கப்பட்டன.